It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss season நைனோட live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Viayana அவங்களோட லைஃப் ஸ்டோரி வந்து சொல்லி முடிச்சாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேஸ் பண்ண கொடுமைகள் எல்லாமே ஃபேமிலியில் தான் இருந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே அவங்க வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க அம்மா அப்பா வந்து அந்த ஃபேமிலியில் இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு வந்து வெளிநாட்டில் வேலை கிடைக்குது. அவங்க அப்பா வந்து வெளிநாட்டுக்கு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துருக்காங்க. ஸோ அவங்க அப்பா என்ன தான் வெளிநாட்டுக்கு போனாலும் எல்லா காசையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாட்டி, அதாவது அவங்க அப்பாவோட அம்மா கிட்ட தான் எல்லாத்தையும் வந்து கொடுப்பாங்க. ஸோ எங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா கூட வந்து போய் பாட்டிக்கிட்ட தான் வந்து காசு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து எது போய் கேட்டாலும் வந்து இது எதுக்கு அது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்பாங்க. ஏன் நாங்கள் வந்து டென்த்தில் வந்து அதாவது டென்த்தில் டென்த் வரையும் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போய் விடுறது, பிக்கப் ட்ராப் எல்லாமே வந்து எங்கள் அம்மா தான் வந்து பண்ணது. ஸோ எங்கள் அப்பாவோட லவ் பெருசாக வந்து நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அப்பா எப்பயுமே எங்களுக்காக அப்படின்னு இருந்ததே கிடையாது. ஸோ அவங்க ஃபேமிலி அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இருந்தாங்க. அவங்க அம்மா சைடு அந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர தன்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி எப்பயுமே வந்து பார்க்கல. ஸோ வருஷத்துக்கு ரெண்டு டைம் வருவார், ஒரு டென் டேஸ் வந்து இருப்பார், அவ்வளோதான். ஸோ அம்மா தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அம்மாவுக்கு சப்போர்ட்டாக வந்து அம்மாவோட அப்பா வந்து, அதாவது எங்கள் தாத்தா வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணார். அவர் வந்து பெருசாக ரிச் எல்லாம் கிடையாது. ஒரு இதில் வந்து மேனேஜராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒரு ஹார்ட் பேஷண்ட் தான் அவர். எங்கள் தாத்தா தான் வந்து நிறைய வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். அதே மாதிரி ஒரு ஃபேமிலியாக ஒரு டூர் போனாங்க அப்படின்னா வந்து எங்கள் எங்களெல்லாம் யாரையும் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, எங்கள் அம்மா எல்லாத்தையும். ஏன்னா வந்து அவங்க வேறு வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி டூருக்கெல்லாம் எங்களை விட்டுட்டு தான் வந்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பாட்டியோட கொடுமைகளை பற்றி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து டென்த்து வரை வந்து பயங்கரமாக வந்து இந்த மாதிரி கொடுமைகள்லாம் வந்து நடந்தது. அதே மாதிரி ஏஜ் அட்டன் பண்ணது கூட எங்கள் அப்பா வந்து வரல. நான் ஏஜ் அட்டன் பண்ண உடனே வந்து டக்குன்னு வந்து கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா பையனை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து பிளான் பண்ணாங்க ஒரு நைன்த்து அப்போவே. அதுக்கப்புறமா வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவன்த்து படிக்கும் போது வந்து நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம். எங்கள் அப்பாவும் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணல. அதே மாதிரி எங்கள் அப்பாவும் வந்து ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளாக இருந்தார், ஒரு ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படின்னு இல்லாமல். சென்னைக்கு வந்து ஒரு ரெண்டட் ஹவுஸில் ஒரு எயிட்டீன் கே கொடுத்து நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறம் அப்பா வந்து ஒரு நாள் வந்து டேரெக்டாக ஃபாரின்லேருந்து எங்கள் சென்னை வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. அப்போ வந்து உடனே எங்கள் பாட்டி வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட்டாங்க, எதுக்கு வந்து நீ டேரெக்டாக அங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே வந்து திரும்பவும் வந்து அப்பா ஃபாரின் போயிட்டாங்க. ஃபாரின் போய் மூணு மாதத்துலேயே வந்து திரும்பவும் வந்துட்டார். அவர் ஏன் வந்தார் அப்படிங்கிறத எதுவுமே சொல்லலை. ஆனால் அப்பாவுக்கு வந்து திடீர்னு வந்து ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா ஹார்ட் அரெஸ்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து காசு எங்ககிட்ட பெருசாக இல்லை, அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு காசு வந்து சித்தப்பா அவங்கக்கிட்ட வந்து கேட்குறோம், பாட்டிக்கிட்டெல்லாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா காசு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்பா வந்து இப்படி ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் வந்து அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, ரெண்டு சர்ஜரி வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் காசு கேட்குறாங்க, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, எங்ககிட்ட காசும் இல்லை. ஸோ காசும் வந்து பாட்டி அவங்கெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து ஃபைவ் ஸ்டாரில் ஹோட்டல் போட்டு வஜ்ரம் மீன் வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எது எத்தனை டைம் காசு கேட்டாலும் எங்ககிட்ட காசு கொடுக்காம எப்போல்லாம் கேட்குறோமோ அப்பப்போ ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு கொடுமைகள் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து சர்ஜரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு வரும் ப எனக்கு ஒரு பதினெட்டு வயசு வரையுமே வந்து எங்கள் தாத்தா தான் வந்து எங்களை பார்த்துக்கிட்டாங்க. தாத்தா தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. யாருமே இல்லாமல் நாங்கள் வந்து சென்னையில் வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் தாத்தா வந்து என்னை ஹேர் ஹோஸ்டருக்கு வந்து சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறம் தாத்தா ஒரு மூணு மாதத்தில் அவரும் வந்து இறந்துட்டார். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் அம்மா வந்து ரொம்ப இன்னசென்ட். அவங்க வெளியே போனால் கூட ஏதாவது ஒரு வாங்கணுன்னா கூட அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு இன்னசென்ட்டு. அதுக்கப்புறம் அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு வந்து தைக்க தெரியும் அப்படிங்கிறனால அந்த மாதிரி ஒரு வேலைக்கு வந்து போனாங்க. அதுக்கப்புறம் நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே ஒரு பக்கத்துலேயே வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடையில் வந்து ஒரு வேலைக்கு போனோம். ஒரு நாளைக்கு வந்து நூறுரூபா கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எங்களோட லைஃப் வந்து மாறிடுச்சு. அதுக்கப்புறம் காசு வந்து ரொம்பவே வந்து இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணாவும் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தான். அதை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு அவனும் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து அம்மாவுக்கு வந்து வயிறு வலி வயிறு வலின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அம்மாவுக்கு வந்து வயிற்றில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தோம். அங்கே வந்து ஒரு ஊசி போட்டு அதுலேருந்து ப்ளீட் ஆகி அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து ஓப்பன் சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அம்மாவோட தாலி வந்து இருந்தது மூன்றரை லட்ச ரூபா. ஸோ அதை வந்து விற்று அதுக்கப்புறமா வந்து நாங்கள் சர்ஜரி வந்து பண்ணோம். அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணி எங்கள் ஒரு வீட்டுக்கு வேறு வீட்டுக்கு மாறிட்டோம். பதினெட்டாயிரம் ரூபாய் வீட்டிலேருந்து ஒரு சின்ன வீட்டுக்கு மாறிட்டு அங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வீடு. ஸோ நாங்கள் வந்து தூக்கிட்டு போகக்கூடாது, ஆப்ரேஷன் பண்ணால் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியாமல் நாங்கள் தூக்கிட்டு போய் அதுக்கப்புறமா அந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்து பிரிஞ்சு அது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக மாறி அதுக்கப்புறமா வீட்டிலே வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்றரை லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொன்னாங்க ஸ்டிச் திரும்பவும் போடுறதுக்கு. அப்போது வந்து காசு இல்லாமல் திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு நர்ஸ் வந்து அசைன் பண்ணி அந்த நர்ஸு பெரு பெருசாக கோஆப்ரேட் பண்ணாமல் அவங்க வந்து ரொம்ப லெத்தாஜிக்காக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பதினேழே நாளில் வந்து அந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணதான் அந்த அளவுக்கு வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்களாம். அதே மாதிரி அவங்க தங்கச்சி ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து எல்லாம் அவங்க அம்மாவும் வந்து ஓகே ஆகிட்டாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து அவங்க அப்பா வராங்களாம். ஸோ இவங்க வந்து சோஷியல் மீடியாலெல்லாம் ஃபோ ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு சொந்தக்காரங்கள்லாம் ஏதோ சொல்லி அதுக்கப்புறம் இவங்க அப்பா வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க அப்பாவும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்களாம் இந்த மாதிரி மீடியாவுக்கு. பட் அவங்க அம்மா ஓகேன்னு சொல்லலையா. பட் இருந்தாலும் வந்து எதுவும் சொல்லாம சரி ஏதோ பொண்ணு பண்ணுறா அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து யாருமே வந்து வீட்டில் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க எங்கள் கூட இருந்தவங்க. ஆனால் அந்த நாலு பேர் ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து சும்மா ஏற்றி விட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மாதிரி பண்ணாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து நிறைய மூவி ஆஃபர்ஸ் வந்தது, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க இந்த சினிமாவில் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒர்க் பண்ணி இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நான் ஸ்டேபிளாக நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு கூட வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து எனக்கு வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போது ஓகேவாக இருக்கும். எல்லாருமே வந்து இப்போது சிஸ்டர் வந்து டாக்டர் படிக்கிறாங்க, அண்ணா இன்ஜினியரிங் கண்டினியூ பண்ணுறாரு, திரும்பவும் நான் வந்து இங்கே சினி ஃபீல்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் அவங்களோட லைஃப் ஸ்டோரி. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.